அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போறேன். யானையை பார்த்துட்டு போனால் யோகமா அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏதாவது ஒரு காரியத்துக்கு நீங்க போகும்போது யானை உங்களை பார்த்துட்டா எப்பேற்பட்ட காரியமும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? யானை கடவுளுக்கு சொந்தமான பொருள், விநாயகருக்கு சொந்தமான பொருள். வினையை தீர்க்கக்கூடியவர் விநாயகர். கஜம் என்பது யானை. இந்த யானை வச்சு தீனி போடுறதுங்கிறது அவ்வளவு சாமானியமா முடியாது. அப்போ அவ்வளவு தீனி போட முடியாத ஒரு பொருள் யாருன்னு கேட்டீங்கன்னா யானை தான். ஆண் யானையை பார்த்துட்டு போனால் கூடாத காரியம் கூடும். பெண் யானையை பார்த்துட்டு போனால் உங்க மனசுல நினைச்சுக்கிற காரியம் கைகூடும். இதுல ரெண்டு இருக்கு. கூடாத காரியம் கூட வைக்கக்கூடிய சக்தி ஆண் யானைக்கு உண்டு. உங்க மனசுக்குள்ள ஒரு பெண்ணோட சக்தி ஒரு பெண்ணுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கக்கூடிய சக்தி ஒரு பெண்ணுக்கு பெண் யானைக்கு தான் தெரியும். அதனால உங்களோட வீட்டுல ஆண் யானையும் பெண் யானையும் அந்த கஜம் என்கிற யானைய நீங்க வீட்டுல வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை உலகத்தை ஆளக்கூடிய சக்தி வர்ற மாதிரி வீட்டுல ஒரு சுபிட்சம் இருக்கும். இது கண்டிப்பா நீங்க செய்யுங்க. நீங்க எங்கேயாவது ஒரு வழி சகனம்னு சொல்லி போகும்போது ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எனக்கு தெரியலையே, இப்ப நான் போற காரியம் நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்குள்ள ஒரு மனக்கவலை இருந்துச்சுன்னா, ஏதாவது போற வழியில யானை பார்த்துட்டீங்கன்னா யானைக்கு ஒரு தட்சணை கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துட்டு போங்க. அந்த காரியம் போய் வெற்றியோட திரும்பி வரும். அதனாலதான் ஆனை மேல போறவங்க கிட்ட சுண்ணாம்பு கேட்டதான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி? அவரும் ஆனை மேல உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு ஒரு யோகம், ஆனை மேல போயிட்டு உட்காந்துருக்கிறாரு. அந்த காலத்துல பழமொழி ஏதாவது ஒண்ணு கேட்டா ஆனை மேல போறவருக்கு சுண்ணாம்பு கேட்ட மாதிரி. ஏன் அப்படி? அவருக்கு ஒரு யோகா, ஆனை மேல இன்னைக்கு உட்காந்துக்கிறாரு, அவர் கேட்டா தருவார். அவரு ஆனை மேல உட்காந்துக்கிறாரு, கீழே நடந்து போறாரு. அப்ப ஆணைங்கிறது அந்த காலத்துல இந்த உலகத்திலேயே ஒரு தெய்வ வடிவத்துல ஒரு உலகத்துல பெரிய சக்தி அது. ஆனை வளர்த்துறவங்க அவங்க யோகங்கிறது கிடையாது. நம்மளுக்கு அந்த கண்ணுக்கு காட்சி கொடுத்தாரு பாரு, அன்னைக்கு தெய்வமே வந்து காட்சி கொடுத்த மாதிரி, விநாயகரே வந்து காட்சி கொடுத்த மாதிரி. இப்படியெல்லாம் வந்து இந்த யானை பார்த்துட்டு போனாலும் யோகம். வழிசகனத்துல இப்படி ஒரு யானை கிடைச்சதுன்னா போற வழியில வண்டியை நிறுத்தி ரெண்டு வாழைப்பழம் வாங்கி யானை கொடுத்து அதை ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. அந்த காரியம் கூடாத காரியம் கூடும்.
இந்த யானைக்கு பலிசகன பரிகாரம் அது. அப்போ அந்த காலத்துல இந்த யானைக்கு இவ்வளவு பெரிய சக்தி நம்மளுக்கு எதுக்கால போகும்போது நம்மளுக்கு யானை குறுக்க வந்தா நம்மளுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. எல்லா காரியம் நடக்கும், சிறப்பான காரியம் பூரா நடக்கும். நீங்க அதை செஞ்சு பாருங்க வாழ்க்கையில யானையுடைய பவர். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். இந்த யானை பார்த்துட்டு போனாலே யோகம்னு நம்ம சொல்லிட்டோம். யானையுடைய பாதம் வச்சு போகக்கூடிய அந்த மண்ணு, அதை எடுத்து கொண்டு வந்து கொஞ்சம் மஞ்சள், திருநூறு, சந்தன, குங்குமம், அந்த பாதம் பட்ட மண்ணு, இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி வீட்டு முன்னாடி கட்டுனீங்கன்னா யானையே வீட்டுக்குள்ள வந்துட்டு போன மாதிரி. இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். யானையோட பாதம் மண்ணு அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காது. அதே போல யானையுடைய ரத்தி, அதாவது யானையுடைய ரத்தி அது போட்டுட்டு கால் வெடிப்பா இருக்குதுனாலும் கூட அது மேல போய் சத சதன்னு மிதிப்பாங்க. கால் வெடிப்பு அன்னையோட குணமாயிரும். அது காஞ்சு போனதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல நீங்க புகை போடுங்க. அன்னையோட கஜம் இருக்கக்கூடிய தோஷம், கஜம் உள்ள வந்துட்டாலே தீய சக்திகள் இருக்கிற தோஷம் எல்லாம் பட்ட துன்பம் எல்லாம் பறந்தோடி போயிடும். இது எல்லாமே உங்களுடைய ஜாதகத்துல முன்னோர்கள் அந்த காலத்துல எதையுமே வேஸ்ட் பண்ணல. எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் வச்சிருக்காங்க. எல்லாமே குடும்பத்துக்கு தேவையானது எடுத்திருக்காங்க. ஒரு குழந்தை தொட்டல தூங்குதுன்னா இந்த யானையுடைய ரத்தி காஞ்சு போய் அதை புகை போட்ட அந்த குழந்தைக்கு உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை துஷ்டங்களும் அத்தனை பீடப்பிணிகளும் எல்லாம் விலகி பிரமாதம் அந்த குழந்தை ஆரோக்கியமா பால் குடிச்சு நல்லா தூங்கும். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இது ஒரு அதிசயமான சில கருத்துக்கள். இந்த பரிகாரங்கள் நிறைய உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்க இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்க போய் பாருங்க. நிறைய மக்களுக்கு நிறைய உதவிகள். ஒவ்வொரு ஆராய்ச்சியிலையும் ஒரு விஞ்ஞானம் பிறந்திருக்குது. அந்த விஞ்ஞானத்தை விஞ்ஞானமா மாத்தி இந்த உலகத்துக்கு இன்னைக்கு இதை கொடுக்கறக்கு ஒரு சந்தர்ப்ப வாய்ப்பு. அதனால எல்லாத்துக்கும் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். இப்படி எல்லாம் யானைன்னு எடுத்துட்டா அப்ப யானை கட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. இந்த பதிவை நீங்க பார்த்தவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல அவசரமா போயிட்டு இருந்தாங்க கூட வண்டி திருப்பிட்டு வந்து இந்த பதிவுல பார்த்து ஒரு ஆனைகட்ட ஆசீர்வாதம் வாங்கினா போற காரியம் நடக்குன்னு சொன்னாங்களே, கண்டிப்பா நம்மளும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கித்தான் போய் பார்க்கலாமே. நீங்க வாங்கி போய் பாருங்க. அந்த காரியம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை ஏற்படும். இதெல்லாம் இயற்கையான செயல். கண்டிப்பா நீங்க செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். subam marimuthu. நன்றி, வணக்கம்.